இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் படைப்பில் திரையில் ஓடிக்கொண்டிருக்கும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் டியூட் திரைப்படத்தை நமது இடதுசாரி இயக்கத்தின் மூத்த தலைவர் முத்தரசன் அவர்களோடு திரைப்படத்தை கண்டோம் நாளைக்கு எந்த மரியாதையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸ்க்கு தான் மரியாதை பிரதீப் ரங்கநாதன் நமிதா பைஜூ ஆகியோர் கதாநாயக பாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார்கள் காதலை மையமாக கொண்டெடுத்தோம் எடுக்கப்பட்டிருக்கிற இந்த திரைப்படம் ஆணவ கொலைக்கு எதிராகவும் பேசுகிறது காதலுக்கு சாதி மதம் பொருளாதாரம் என்ற போன்ற எந்த வரையறையும் தேவையில்லை தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் பார்ப்பவர்களை பார்வையாளர்களை வெகுவாக ஈர்க்கும் வகையில் காட்சி அமைப்புகள் உள்ளன நகைச்சுவையை ததும்ப அதே நேரத்தில் சமூகத்தின் மிக முக்கியமான மிக பெரும் ஒரு சிக்கலை மையமாக கொண்டு பிரம்மாண்டமாக கீர்த்தீஸ்வரன் இயக்கியிருக்கிறார் இந்த தலைமுறைக்கு பொருந்தும் வகையில் இந்த திரைப்படத்தை அவர் படைத்திருப்பது அவருடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்துகிறது இது பிராக்டிக்கலாக நடைமுறை சாத்தியம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பலாம் ஆனால் நீ எவ்வளோ நாளுக்கு உயிரோடு இருக்கப்போ சில வருஷங்கள் தான் ஏன் இப்படி ஆணவம் கொண்டு தெரியல உனக்கு அசிங்கமாக இருந்தால் நீ போய் சாக் அந்த வசனம் நான் பல தடவை அந்த மாதிரியான பேட்டிகளில் அவர் சொன்ன பிறகு தான் அந்த படத்தையே நான் முடிஞ்சுக்குவேன் அதுக்காக தான் முன்னாடி சொல்றது பொதுவாக என்னன்னா இந்த சமூகத்தில் நிலவுகிற ஒரு பல பிரச்சனைகள் இருக்கிறது அதில் மிக மிக மோசமான பிரச்சனை என்பது அந்த ஆணவ படுகொலை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் படைப்பில் திரையில் ஓடிக்கொண்டிருக்கும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் டியூட் திரைப்படத்தை இன்று காணும் வாய்ப்பு கிடைத்தது நமது இடதுசாரி இயக்கத்தின் மூத்த தலைவர் முத்தரசன் அவர்களோடு இந்த திரைப்படத்தை கண்டோம் பிரதீப் ரங்கநாதன் நமிதா பைஜு ஆகியோர் கதாநாயக பாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார்கள் காதலை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கிற இந்த திரைப்படம் ஆணவ கொலைக்கு எதிராகவும் பேசுகிறது காதலுக்கு சாதி மதம் பொருளாதாரம் போன்ற எந்த வரையறையும் தேவையில்லை இரு மனங்கள் போதும் என்ற வரையறையை முன்னிறுத்தி இந்த திரைப்படத்தை கீர்த்தீஸ்வரன் இயக்கியிருக்கிறார் தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் பார்ப்பவர்களை பார்வையாளர்களை வெகுவாக ஈர்க்கும் வகையில் காட்சி அமைப்புகள் உள்ளன அடுத்து என்ன அடுத்து என்ன என்கிற எதிர்பார்ப்பை திரைப்படத்தின் ஓட்டம் உருவாக்குகிறது இறுதியாக இது எப்படி போய் முடியும் என்கிற எதிர்பார்ப்பை பெருக்குகிறது நகைச்சுவை ததும்ப அதே நேரத்தில் சமூகத்தின் மிக முக்கியமான நாள்தோறும் நாம் சந்தித்துக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற மிக பெரும் ஒரு சிக்கலை மையமாக கொண்டு இந்த திரைப்படத்தை பிரம்மாண்டமாக கீர்த்தீஸ்வரன் இயக்கியிருக்கிறார் இந்த தலைமுறைக்கு பொருந்தும் வகையில் இந்த திரைப்படத்தை அவர் படைத்திருப்பது அவருடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்துகிறது இந்த தலைமுறையினரின் உளவியலையும் அவர் நல்ல முறையில் உள்வாங்கி இருக்கிறார் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு சான்றாக உள்ளது ஜென்சி கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இருபத்தோராம் நூற்றாண்டை சார்ந்த இந்த தலைமுறையினர் கையாளக்கூடிய நாள்தோறும் புழக்கத்தில் பேசக்கூடிய மொழிகளையும் நட்பு காதல் இரண்டுக்கும் இடையிலான புரிதலையும் மிகச்சிறப்பாக கையாண்டிருக்கிறார் நட்பு வேறு காதல் வேறு என்றாலும் காதலுக்கு நட்புதான் அடிப்படையானது ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் லவ் என்று ஒரு இடத்திலே கதாநாயகன் பேசுகிற கதாநாயகனுடைய நண்பன் பேசுகிற ஒரு வசனம் இருக்கிறது நான் நண் நட்பாக பழகிட்டேன் எந்த ஃபீலிங் எனக்கு இல்லை ஜீரோ ஃபீலிங் உன்னோட எப்படி நான் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நட்புக்கு மிக உயர்ந்த மரியாதையை தருகிறார் அந்த நட்பு தான் காதலுக்கு அடிப்படையாக இருக்கிறது என்பதை அடுத்தடுத்து வரக்கூடிய காட்சிகளில் பதிவு செய்கிறார் உனக்கு பிடிக்கிற நேரத்தில் எனக்கு எனக்கு பிடிக்கல பிடிக்கிற நேரத்தில் உனக்கு பிடிக்கல என்று சொல்லுகிற அந்த இடம் இன்றைய தலைமுறை தலைமுறையினர் நாள்தோறும் சந்திக்கிற பிரச்சனைகளாகத்தான் அல்லது எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகளாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது ஒருத்தி காலேஜில் ஒருத்தி என்று சொல்லிக்கொண்டே போகிற உனக்கு காதலில் ஃபெயிலியர் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை இப்படிப்பட்ட இந்த வசனங்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை உடைக்கிறது மனம் திறந்து பேசக்கூடிய நட்பை காதலை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு உரையாடல் இந்த திரைப்படத்திலே நிகழ்கிறது மானம் பெரிதா உயிர் பெரிதா என்ற ஒரு உரையாடலும் இடையிலே வருகிறது தன்னை நிராகரித்த ஒரு பெண்ணை அவள் விரும்புகிற காதலனோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்று வருகிற போது தனக்கு துரோகமிழைத்து விட்டால் என்று பழிவாங்க நினைக்காமல் அவள் விரும்புகிறவனோடு அவள் வாழட்டும் என்று அவளுக்காக படத்தின் இறுதி காட்சி வரையில் போராடுகிற ஒரு புதிய அணுகுமுறை இது பிராக்டிக்கலா நடைமுறை சாத்தியம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பலாம் ஆனால் இதை ஒரு விவாதமாக்கியிருக்கிறார் அல்லது இதை வெளிச்சப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் என்பது கவனிக்கத்தக்க ஒன்று அப்படி இருந்தால் ஒன்றும் தவறில்லை என்னுடைய மானத்தை விட நாம் விரும்பும் பெண்ணின் உயிர் முக்கியமானது குழந்தை பருவத்திலிருந்து விளையாடி பழகி அந்த நட்பை எண்ணி பார்க்கிற போது அந்த கதாநாயகியின் தகப்பன் தந்தை ஒரு பழமைவாதியாக இருக்கிறார் தன்னுடைய சொத்துக்கு ஒரு வாரிசு வேண்டும் அந்த வாரிசு தன்னுடைய உறவாக இருக்க வேண்டும் சாதியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற ஒரு தந்தை இந்த டுவெண்ட்டி கே கிட்ஸுக்கு பொருந்தாத ஒரு தலைமுறை ஜென்சி தலைமுறைக்கு பொருந்தாத ஒரு தந்தை அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பெண்ணை அவர் கொன்றுவிட வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால் அவள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று போராடுகிற இடம் அதைவிட மிக முக்கியமாக அவள் விரும்புகிற இரண்டாவதாக விரும்புகிற பாரி என்கிற பாத்திரம் அவனுக்கு திருமணம் செய்தாக வேண்டும் ஆனால் சூழல் இல்லை அப்போது அந்த பாத்திரம் வந்து நீ எனக்காக திருமணம் செய்து அந்த பெண்ணை பிறகு என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிற இடம் மிகவும் உணர்வு இருக்கிறது அதை ஏற்க முடியாது அது நம்முடைய உளவியல் ஆனால் ஏற்க வேண்டும் என்பது இந்த தலைமுறையின் ஒரு ப பரிணாம வளர்ச்சி அதுதான் இன்றைய உளவியலில் இருக்கிற முக்கியமான ஒரு புள்ளி அந்த இடத்திலே தன்னுடைய நட்புக்குரியவள் அல்லது தான் காதலித்தவள் இன்னொருவனோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிற இடத்துல அவனுக்காக ஒரு ஃபேக் மேரேஜ் ஒரு போலி திருமணம் அவர்களை சேர்த்து வைக்க அவன் படுகிற பாடு அதனால் அவன் சந்திக்கிற சவால்கள் நெருக்கடிகள் இடர்கள் இவை எல்லாவற்றையும் படத்திலே கொண்டு வருகிற அதே இடையிடையே அதை நகைச்சுவை தரும்ப படைத்திருப்பது இயக்குனரின் திறமைக்கு சான்றுகளாக இருக்கிறது அந்த பாத்திரங்களாகவே மாறி பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் கதாநாயகி மமிதா பயிற்சி அவர்களும் இதர கலைஞர்களும் மிகச்சிறப்பாக தமது பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார்கள் இந்த திரைப்படத்தில் இறுதி காட்சியில் சரத்குமார் அவர்கள் தந்தையாக நடிக்கிற அந்த இடத்தில் அவர் மகளை கொல்ல விரும்பாமல் பேரனை கொல்ல முயற்சிக்கிற ஏன் மகளை கொல்லவில்லை என்பதற்கு அவர் சொல்லுகிற காரணம் உன் மூலம் எனக்கு ஒரு வாரிசு வேண்டும் அதனால் உன்னை கொள்ள மாட்டேன் இந்த பேரப்பிள்ளை பிள்ளை எவனுக்கோ பிறந்தது அது என் சொத்துக்கு வாரிசாக இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த குழந்தையை கொல்லப் போகிற இடத்தில் நமக்கே பதைப்பு ஏற்படுகிறது என்ன நடக்குமோ என்கிற ஒரு பதற்றம் உருவாகிறது பிறகு அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் வந்து காப்பாற்றப்படுகிறார் அந்த இடத்திலே கதாநாயகன் பேசுகிற வசனம் உனக்கு என்ன வயசு அறுபத்தி மூணு இது எத்தனாவது அட்டாக் ரெண்டாவது அட்டாக் இன்னை எவ்வளோ நாளுக்கு உயிரோடு இருக்க போகிற சில வருஷங்கள் தான் ஏன் இப்படி ஆணவம் கொண்டு தெரியுவேன் உனக்கு அசிங்கமாக இருந்தால் நீ போய் சாகு என்று சொல்லுகிற அந்த வசனம் இந்த சாதிய சமூகத்திற்கு சவுக்கால் அடிக்கிற வசனங்களாக இருக்கின்றன ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிற சாதிவாத கும்பலுக்கு புத்தி புகட்டுவதாக இருக்கிறது பயாலஜிக்கலா லீகலா டெக்னிக்கலா எல்லா வகையிலும் இந்த பேரப்பிள்ளை உனக்கு இந்த குழந்தை உன்னுடைய பேரப்பிள்ளை இதே ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற அந்த இடம் பிறகு சரத்மார் அவர்கள் திருந்தி அந்த தம்பதிகளை ஏற்றுக்கொள்வது பேரணி ஏற்றுக்கொள்வது என்கிற அந்த காட்சி நம் அனைவருக்கும் ஆறுதலை தருவதாக இருக்கிறது மன நிறைவை தருவதாக இருக்கிறது ஒரு செய்தியை எப்படி திரைமொழி மூலம் சொல்ல முடியும் அழுத்தமாக சொல்ல முடியும் இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்ல முடியும் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலம் கீர்த்திவாசன் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார் அவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப பிரதி ரங்கநாதன் அவர்களின் நடிப்பும் அவருக்கு துணை நின்ற அத்தனை பேருடைய நடிப்பும் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது இவர்களின் கைகளில்தான் இந்த திரையுலகம் இப்போது இருக்கிறது என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பர்களை இந்த படம் குறித்து ஒரு ஒரு முழுமையான விமர்சனத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எனது பேரன்புக்குரிய அண்ணன் தோழர் அவர்கள் மிக விளக்கமாக மிக விவரமாக கூறியிருக்கிறார் பல தடவை அந்த மாதிரியான பேட்டிகளில் அவர் சொன்ன பிறகு தான் அந்த படத்தையே நான் முடிஞ்சுக்குவேன் அதுக்காக தான் முன்னாடி பேச சொல்கிறது நீங்கள் முன்னாடி பேசுறீங்க ரொம்ப ஏதோ கூப்பிட்டாங்க வந்தோம் பார்த்தோங்கிறது மாதிரி இல்லாமல் முழுமையாக அந்த படத்தை மிக உன்னிப்பாக கவனமாக அதை பார்த்து அதில் இருக்கிற ஒவ்வொரு அம்சங்களையும் எடுத்து சொல்லி இந்த படத்தினுடைய இயக்குனர் அருமை சகோதரர் கீர்த்தீஸ்வரன் அதே மாதிரி கதாநாயகனாக நடித்த பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் செய்திருக்கிற அந்த ஆற்றல் குறித்து மிகச் சிறப்பான முறையில் இங்கே திரும்ப சொன்னார்கள் அவர்கள் சொன்னதை நான் அப்படியே வழிமொழிக்கிறேன் அதற்கு மேல் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை பொதுவாக என்னன்னா இந்த சமூகத்தில் நிலவுகிற ஒரு பல பிரச்சனைகள் இருக்கிறது அதில் மிக மிக மோசமான பிரச்சனை என்பது அந்த ஆணவப்படுகொலை ஆளவப்படுகொலையே நாடகங்கள் மூலியமாக திரை மூலமாக பல்வேறு செய்திகள் வந்திருந்தாலும் கூட இந்த படத்தில் மிக ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு இன்னொரு நண்பனுக்கு சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கணவனாக நடிப்பது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல மிக கடினமான அது பிரச்சனை அது கடைசி வரையில் மூடி மறைத்து பிரசவமாகிற பொழுது பொதுவாக ஆண்களையும் அனுமதிக்க மாட்டாங்க ஆன பிறகு அப்பாவை அழைப்பாங்க இப்போ யாருன்னா அப்பா வெளியில் இருக்கார் கோழியாக இருக்கிற அப்பா உள்ளார அழைச்சி விட்டு வச்சு அவர் குழந்தையை தூக்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் கடைசியாக திரும்ப அவர்கள் சொன்னது மாதிரி அது முடிவு இப்படி சமூகத்தில் அப்படி சிந்திப்பது இப்படி செயல்படுவது தவறு என்பது குறிப்பாக இன்றைக்கு இளைய தலைமுறைக்கு தான் அந்த படம் வயசான முடியெல்லாம் விட்டுருங்க இன்றைய இளைய தலைமுறைகள் இதையெல்லாம் பார்த்து அவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டால் அது நல்லது சமூகத்திற்கு நல்லது அவ்வளோ நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் யார் மீதும் பகை கிடையாது இது கிடையாது ஏன்னா இன்றைக்கு மோசமான நிலைமைகள் பலது நிலவுகிறது குழந்தைய கொள்வது அப்படின்னு ஒரு காட்சி வருதில் நடந்துக்கிட்டு இருக்கு இதில் கொல்ல உடலை கதாநாயகனும் அதை எப்படியோ ஒரு வகையில் அதை காப்பாற்றி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண இதெல்லாம் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு கடைசியாக சொல்வார் ஆனால் நடக்குதா நடக்குது பெண்ணை கொள்றாங்க பத்து மாதம் சுமந்து வளர்த்த தன்னுடைய சொந்த மகளை கொள்கிறாங்க பையனை கொள்றாங்க இப்படியான பல சம்பவங்கள் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது ஆணவப்படுகொலைக்கு எதிராக சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று என் அவர்களும் அதே மாதிரி சிபிஎம் தோட சண்முகம் நான் எல்லோருமே சேர்ந்து முதலமைச்சர் கொடுத்தேன் இப்போ தான் ஒரு ஒரு கமிட்டி மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க என்னதான் கமிட்டி போட்டாலும் சட்டங்கள் நிறைவேற்றினாலும் மனிதர்கள் திருந்தாமல் எதுவும் பண்ணிட முடியாது சட்டங்கள் கடுமையாக தண்டிக்கலாம் அது மேலே ஒரு அச்சங்கள் வரலாம் இப்போ கொலை செஞ்சால் தண்டனை இருக்குங்கிறது போல நடக்காமல் இருக்குது மனிதர்கள் திருந்தாமல் பெரிய அளவுக்கு மாறுதல்களை பண்ண முடியாது இந்த மாதிரி திரைப்படங்களின் மூலியமாக ஒரு ஒரு மாற்றம் உருவாவதற்கு சிந்திப்பதற்கு இந்த படம் வழிவகுக்கும் என்று நான் கருதுகிறேன் எல்லாம் நடைமுறைய வேண்டும் இந்த போன்ற படங்கள் வெற்றி பெற வேண்டும் சினிமான்னால் ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் இருக்கக்கூடாது வெறும் பொழுதுபோக்கு சண்டை அது இன்னும் வெறும் பொழுதுபோக்குக்காக இல்லாமல் ஒரு சமூகத்தில் ஒரு ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு ஒரு சிந்தனையை உருவாக்குவதற்கு ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு திரைப்படங்கள் அமைய வேண்டும் அந்த முறையில் இந்த திரைப்படம் அமைந்திருக்குது இயக்குனர் கதாநாயகன் மற்ற அதில் திரைப்படம் நடித்த அத்தனை பேருமே மிக மிகச்சிறப்பான முறையில் நடித்திருக்கிறார்கள் எல்லாம் இளையவர்கள் இயக்குநருக்கு இது வந்து முதல் படம் முதல் படமே ஒரு மூத்த இயக்குநர்கள் செய்ய முடியாத சாதனையை முதல் படத்திலேயே இயக்குனர் செய்திருக்கிறார் அதே மாதிரி கதாநாயகன் ஏற்கனவே சில மூன்று நான்கு படம் நடித்து சில படங்களுக்கு இயக்கவும் செய்திருக்கிறார் அவருடைய பங்களிப்பு மிகச்சிறப்பான பங்களிப்பு அடி வாங்கிற பொழுதும் சரி அடி கொடுக்குற பொழுதும் சரி ரெண்டுலையுமே அடி வாங்குறப்போ தான் அப்படி கண்ணத்தை அப்படி அப்படி திருப்பிக்கிறார் அதுதான் ரொம்ப சிறப்பு வசனங்கள் அது மாதிரி தாலியை வந்து இழுக்கிறது சாங்கா கட்லியாப்பா சாங்கா கட்லியா நீ அப்படிங்கிறது மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் அது மாதிரி தாலி முக்கியமாக இல்லைன்னா கதா நாயகினுடைய மனித மரியாதை இல்லையா மரியாதை இல்லை தாலிக்கு மரியாதை அவருடைய ஃபீலிங்ஸ் தான் முக்கியம் அதான் உண்மை ஃபீலிங்ஸ் தான் முக்கியம் இன்னைக்கு பத்திரிக்கையில் பார்த்தேன் திருமண ஏற்பாடு எல்லாம் நடந்துருச்சு திடீர்னு திருமணம் நின்று போச்சு என்னென்னா பையன் வேற ஒரு பொண்ணை காலச்சிக்கிட்டு இருக்கான் சொல்ல முடியாமல் இருந்திருக்கான் க கல்யாணத்துக்கும் போது போயிட்டான் வெடியில் போயிட்டான் இன்னைக்கு பத்திரிக்கையில் அப்படி செய்து மாதிரி நிறையா செய்திகள்லாம் வந்துட்டுருக்கு அப்போ ஃபீலிங்ஸ் தான் முக்கியம் உணர்வு என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம் வற்புறுத்தி ஒரு திருமணத்தை செய்து வைப்பது அது நிலைத்து நிற்காது உணர்வு என்னங்கிறத புரிந்து கொண்டு செய்ய வேண்டும் அது மாதிரி காதல் பண்ணிக்கிறாங்களா அந்த பையன் நல்ல பையன்கிட்ட அது பார்த்து அதை பண்ணி வைப்பதற்கு மனப்பூர்வமாக செய்து வைப்பதற்குள்ள முயற்சிகளை பெற்றோர்கள் மேற்கொள்ள வேண்டும் இவைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல திரைப்படத்திற்கு இருக்கிற இயக்குநர் அதே மாதிரி கதா நடித்தவர்கள் அத்தனை பேருக்கும் மனப்பூர்வமான பாராட்டுகளை தெரிவித்து வருகிறேன் வணக்கம்